ஒரு சிவனடியார் என்பவர் முதலில் சிவனடியார்களை வணங்க வேண்டும், திருவேடத்தை வணங்க வேண்டும், பின்புதான் இறைவனை வணங்க வேண்டும் என்று எப்படி இறைவன் ஆட்கொண்டார்? நம்பி ஆரூரரையும் இறைவனையும் யார் திருக்கூட்டத்தை விட்டு நான் தள்ளி வைக்கின்றேன் என்று சைவ சமயத்திற்கு புறம்பானவர் என்கின்ற நாயன்மார் தள்ளி வைக்கின்றார். நம்பி ஆரூர பெருமானின் அவதாரமே நாயன்மார் பெருமக்களை உலகறியச் செய்ய வேண்டும் என்பதுதான். அதுக்கு பின்பாக தான் நாம் அனைத்து சிவாலயங்களிலும் இன்று வரை 63 நாயன்மார்களை வைத்து வழிபாடு செய்கின்றோம். இவர் முதுகுன்றத்திலே இவர் பாடிய பதிகத்துக்கு இறைவன் 12,000 பொற்காசுகளை பரிசாக வழங்க அங்கு தேவாசிரிய மண்டபம் திருக்காவணம் என்னும் மண்டபத்தை கடந்து செல்லும் பொழுது அந்த மண்டபத்திலே கூடியிருந்த அடியார் பெருமக்களுக்கு நான் அடியாராவது என்னாலோ என மனதிலே வணங்கியவாறு அவர்களை வணங்கக்கூட நமக்கு இன்னும் தகுதி வரவில்லை என்ற நினைப்போடு மனதிலே வணங்கி ஒருவாறு ஒதுங்கி செல்கின்றார். அந்த அடியார் திருக்கூட்டத்திலே விறன்மிண்டர் எனும் மெய்த்தொண்டராக இருக்கக்கூடிய நாயன்மார் அவருடைய கொள்கையானது ஒரு சிவனடியார் சிவனடியார்களையும் திருவேடம் அதாவது திருநீறு உருத்திராகத்தையும் வணங்கி பின்புதான் இறைவனை வணங்க வேண்டும் என்ற கொள்கையை உடையவர். அவ்வகையிலே திருவேடத்தையும் சிவனடியார் திருக்கூட்டங்களையும் வணங்காது இவருடைய கொள்கைக்கு மாறாக சென்ற நம்பிகள் பெருமானை கண்டு கோபம் கொண்டு வெகுண்டு எழுந்து, யார் இந்த சிவனடியார், இவ்வளவு அடியார் பெருமக்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றோம், நம்மளையெல்லாம் வணங்காது செல்கின்றாரே என்று கேட்கும் பொழுது இவர் தம்பிரான் தோழர், இறைவனுக்கு அணுக்கு தொண்டர் என்றும் கூறுகின்றார். அடியார் பெருமக்கள் அனைவரும் இறைவனுக்கு தோழரானால் அடியாரை வணங்காது செல்லலாமா? ஒரு சிவனடியார் என்பவர் முதலில் சிவனடியார்களை வணங்க வேண்டும், திருவேடத்தை வணங்க வேண்டும், பின்புதான் இறைவனை வணங்க வேண்டும் என்ற அடிப்படை கொள்கைகள் கூட தெரியாத ஒரு சிவனடியாரை எப்படி இறைவன் ஆட்கொண்டார்? ஆதலால் இந்த நம்பி ஆரூரரையும் இவரை வலிய ஆட்கொண்ட இறைவனையும் புறகு எனும் வார்த்தையை கூறி திருக்கூட்டத்தை விட்டு, அடியார் திருக்கூட்டத்தை விட்டு நான் தள்ளி வைக்கின்றேன் என்று சொல்லுகின்ற வகையிலே நம்பி ஆரூர பெருமானையும் அவரை வலிய ஆட்கொண்ட இறைவனையும் புறகு எனும் வார்த்தையை கூறி இவர்கள் சைவ சமயத்திற்கு புறம்பானவர் என்று சொல்லி இருவரையும் அடியார் திருக்கூட்டத்தை விட்டு விறன்மிண்ட நாயன்மார் தள்ளி வைக்கின்றார். இச்செய்தியை கேட்ட நம்பி ஆரூர பெருமான் அடியார் பெருமக்களுக்கு அன்பராக வேண்டும் என்ற அவளோடு இருந்தார். அது தெரியாமல் இவ்வாறு நடந்துவிட்டதே, நம்மால் இறைவனையும் இவர்கள் தள்ளி வைக்கின்ற சூழலுக்கு நாம் தற்பொழுது ஆட்பட்டு விட்டோமே என்று மேலும் இதை நினைத்து கொண்டு இறைவனை எண்ணியவாறு வேகமாக தியாகராஜ பெருமான் சன்னதிக்கு செல்கின்றார். அங்கு இறைவன் இவருக்கு முன்பாக சன்னதியிலே இருந்து வெளியே வந்து நின்று, நம்பி ஆரூரா, என் தொண்டர்களை வணங்கி பின்வந்து எம்மை வணங்கு என்று கூறுகின்றார். தொண்டர்களை எவ்வாறு பாடுவது? ஒவ்வொரு அடியார்களும் ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு விதமாக தங்களுக்கு தொண்டு செய்து வருகின்றார்கள். இவர்களுடைய புகழை நான் எவ்வாறு பாடுவேன் என்று இறைவனிடத்திலே கேட்க, மீண்டும் இரண்டாவது முறையாக நம்பிகள் பெருமானுக்கு இறைவன் திருவாய் மலர்ந்து அருளி அடியெடுத்து கொடுக்க, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்கின்றார். அதை சிரமேற்கொண்டு அங்கே சென்று ஒரு ஒரு நாயன்மார்களையும் ஒவ்வொரு மெய்யடியார்களையும் தனித்தனியாக விழுந்து வணங்கி எழுந்து ஒரு ஒருத்தரையும் தனித்தனியாக பாடுகின்றார். இவ்வகையிலே அனைத்து நாயன்மார் பெருமக்களையும் திருத்தொண்ட தொகை என்னும் பதிகத்தின் மூலமாக இவ்வுலகிற்கு அறியச் செய்கின்றார். நம்பி ஆரூர பெருமானின் அவதாரமே நாயன்மார் பெருமக்களை உலகறியச் செய்ய வேண்டும் என்பதுதான். அவ்வகையிலே இறைவனுக்கு கைலாயத்தில் அணுக்கு தொண்டராக இருந்து இறைவன் விரும்பி மண்ணுலகிலே அவதாரம் செய்ய வைத்து திருவாரூரில் இறைவனே இவருக்கு தோழராகி அவரே அடியெடுத்து கொடுக்க அடியார் பெருமக்களின் புகழை நம்பி ஆரூர பெருமான் முதன் முதலாக இவ்வுலகிற்கு அறியச் செய்தார். அதற்கு பின்பாக தான் நாம் அனைத்து சிவாலயங்களிலும் இன்று வரை 63 நாயன்மார்களை வைத்து வழிபாடு செய்கின்றோம். இவர் பாடி அருளிய அந்த திருத்தொண்ட தொகை பதிகத்தை மூலமாக கொண்டுதான் 12ஆம் நூற்றாண்டிலே அவதரித்த குன்றத்தூர் தெய்வ சேக்கிழார் பெருமான் தில்லை சென்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைத்து சிவனடியார்களாகிய மெய்யடியார்களாகிய நாயன்மார் பெருமக்களின் வாழ்க்கை வரலாற்றினை அருள வேண்டும், தாங்கள்தான் அதற்கு அருளிப்பாடு செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கின்றார். அவ்வகையிலே இவ்வுலகிற்கு அடியார் பெருமக்களை மெய்யடியார் பெருமக்களை அறியச் செய்த இறைவனே மீண்டும் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை உணர்த்துகின்ற வகையிலே உலகெலாம் என்று அடியெடுத்து கொடுக்கின்றார். அவ்வடியை முதலாக கொண்டு தெய்வ சேக்கிழார் பெருமான் உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியும் என்று தொடங்கி நிறைவு பாடலாக என்றும் இன்பம் பெருகும் என்னும் பாடலை அருளிப்பாடு செய்கின்றார். அதிலும் நிறைவு வார்த்தையாக உலகெலாம் என்று நிறைவாகின்றது. அவ்வகையிலே உலகெலாம் என்று தொடங்கி உலகெலாம் என்று இந்த பெரிய புராணமானது முடிவடைகின்றது. இவ்வகையிலே திருத்தொண்டர் புராணம் எனும் இந்த பெரிய புராணத்தை நமது நம்பி ஆரூரர் பெருமானை நாயகனாக கொண்டு இந்த பெரிய புராணத்தை அமைக்கின்றார். அவ்வகையிலே இதை 12ஆம் திருமுறையாக செப்பேடு செய்து 12ஆம் நூற்றாண்டிலே சேர்க்கப்பட்டது. இதன் மூலமாக தான் நமக்கு மெய்யடியார்களாகிய நாயன்மார் பெருமக்களும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளும் நம்பி ஆரூரர் மூலமாக தான் இந்த உலகிற்கு இறைவன் அறியச் செய்தார். நாயன்மார் பெருமக்களை உலகறிய செய்த பின்பாக பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். திருப்புகலூரிலே திருப்பணிக்கு வைக்கப்பட்ட செங்கற்கட்டிகளை தலைக்கு வைத்து உறங்க இறைவன் அதையெல்லாம் பொற்கட்டிகளாக தங்கக்கட்டிகளாக மாற்றி கொடுக்கின்றார். திருமுதுகுன்றத்திலே இவர் பாடிய பதிகத்துக்கு இறைவன் 12,000 பொற்காசுகளை பரிசாக வழங்க அங்கே மணிமுத்து ஆற்றிலே அதனை இட்டு திருவாரூர் கமலாலய குளத்திலே எடுக்கின்றார். இவர் பசியால் வாடும் பொழுது 2 முறை இறைவனே அவருக்கு அமுது வழங்கியுள்ளார். ஒரு முறை திருக்குருகாவூர் வெள்ளடையிலே பசியால் வாடும் பொழுது தண்ணீர் பந்தல் அமைத்து கட்டமுது வழங்கியுள்ளார். திரு கச்சூர் ஆலக்கோயிலிலே இறைவன் இறந்து, அதாவது யாசகம் பிச்சை எடுத்து நம்பி ஆரூர பெருமானுக்கு பசியை போக்குகின்றார். இவ்வகையிலே 2 முறை அவருக்கு தூது சென்று 2 முறை அவருக்கு பசியை போக்குகின்றார். இறைவனே முன்னின்று இவருக்கு 2 திருமணங்கள் செய்து வைத்துள்ளார். கையிலே கண்ட 2 பெண்களை, அதாவது திருவாரூரிலே பரவை நாச்சியாரையும் திரு ஒற்றியூரிலே சங்கிலி நாச்சியாரையும் இறைவனே முன்னின்று இவருக்கு திருமணம் செய்து வைக்கின்றார். அதிலே முதல் மனைவியிடம் இவருக்கு ஊடல் ஏற்பட இறைவனே 2 முறை தூது சென்று அந்த ஊடலை தீர்த்து வைக்கின்றார். இந்த புகழெல்லாம் அறிந்த சேரமான் பெருமான் இவரோடு நட்பு கொண்டு பல தலங்களை வழிபாடு செய்யும் பொழுது திருவையாற்று தலத்தை வழிபாடு செய்யும் பொழுது அங்கு காவிரி வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகின்றது. அக்கறையிலே சிவாலயம் ஐயாற்றப்பர் இருக்கின்றார். அவரை காண முடியாமல் சேரமான் பெருமான் எனும் சொல்லக்கூடிய கழலிற்றறிவாரும் நம்பிய ஆரூர பெருமானும் இக்கரையிலே இருந்து பெருமானை வணங்கி வழிபாடு செய்து நம்பி ஆரூர பெருமான் பரவும் பரிசு எனும் திருப்பதிகம் பாடி அந்த வெள்ளத்தை வழிவிடுமாறு செய்து அக்கறைக்கு சென்று பெருமானை வழிபாடு செய்து சேரமான் பெருமானுடைய வருகையை போற்றி சேரநாடு செல்கின்றார் நமது நம்பி ஆரூரர் பெருமான். அங்கு நம்பி ஆரூரரை நன்கு உபசரித்து சில காலம் கழித்து நம்பி ஆரூரர் திருவாரூருக்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட.